வணக்கம். Freedom News இற்கு அன்புடன் வரவேற்கிறோம். சக்தி சாமிநாதன். தற்போது அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தஞ்சையில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள். அது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரமாகவே பார்க்கப்பட்டது. இந்த பிரச்சாரத்திற்கு பிறகு தஞ்சையில் அதிமுகவினர் உற்சாகம் அடைந்து தொண்டர்களிடமும் உற்சாகம் ஏற்பட்டுள்ளதாக அதிமுக வட்டாரங்கள் தெரிவித்தனர். இதைத் தொடர்ந்து தற்போது திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் திமுக தலைவரை சந்தித்தது, திரு டிடிவி தினகரனின் தஞ்சை தனி செல்வாக்கு, இதற்கு மேல் திரு வைத்திலிங்கம் அவர்கள் இல்லாத அதிமுக தஞ்சையில் எப்படி செயல்படுகிறது, வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவிற்கு யாருக்கு சீட்டு வழங்கலாம், வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கும் என தஞ்சை அதிமுக களத்தில் இறங்கி விசாரணை செய்தோம். அதிமுக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கையில், அதிமுக ஆயிரம் வருடத்திற்கு யாராலும் அழிக்க முடியாது என எம்ஜிஆரின் வாக்கு என்றும் எங்களுக்கு வேத வாக்கு. அடுத்து அதிமுகவிற்கு எம்ஜிஆரை அடுத்து இரும்பு கரம் கொண்டு வழிநடத்தியவர். மேலும் தொண்டர்கள் தெரிவிக்கையில், இரட்டை இலை எங்கிருக்குமோ அங்கு தொண்டர்கள் சரியாக இருப்பார்கள் என்றும் தெரிவித்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கு சீட்டு வழங்கலாம் என்று கருத்து கேட்டோம். தொண்டர்கள் கூறுகையில், வரும் சட்டமன்ற தேர்தலில் ஒரத்தநாடை பொறுத்தவரை திரு சேகர், திரு ராஜமாணிக்கம், திருவையாறை பொறுத்தவரை திரு ரத்னசாமி, திரு சூரிய பிரகாஷ் ஒன்றிய செயலாளர் என்றும், பாபநாசத்தை பொறுத்தவரை முன்னாள் அமைச்சர் திரு துரைக்கண்ணு அவர்கள் மகனுக்கு சீட்டு வழங்கினால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் என்றும் தொண்டர்கள் தெரிவித்தனர். தஞ்சை தொகுதியை பொறுத்தவரை தஞ்சையில் உள்ள, அதாவது மாநகரத்திற்கு உட்பட்ட ஐம்பத்தி ஒரு வார்டுகளிலும் பெரும்பாலான தொண்டர்கள் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தஞ்சை மாநகர செயலாளர் திரு சரவணன் அவர்களுக்கு வழங்கினால் வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருப்பதாக தெரிவித்தனர். இதற்கான காரணம் குறித்து தொண்டர்களிடம் கேட்டபோது, அதிமுக தஞ்சை தொகுதியை பொறுத்தவரை திரு எஸ்டிஎஸ் முதல் தஞ்சையில் பிற தொகுதிகளை சேர்ந்தவர்களுக்கே சீட்டு இதுவரை வழங்கினர். திரு சரவணன் அவர்களோ தஞ்சையில் சிறு பிள்ளை முதல் வளர்ந்தவர். தஞ்சை மாநகர அதிமுக நிர்வாகிகளோடும் தொண்டர்களோடும் அதிக பழக்கம் கொண்டவர். திரு சரவணன் அவர்களுக்கு முக்குலத்தோர், சிறுபான்மையினோர், அதிமுகவினர் மற்றும் மாற்று கட்சியினர் என அனைத்து வாக்கு வங்கிகளும் மிக சிறப்பாக இருப்பதாகவும் தொண்டர்கள் தெரிவித்தனர். மேலும் தொண்டர்கள் தெரிவிக்கையில், திரு சரவணன் ஆரம்பத்தில் திரு தங்கமுத்து அவர்களின் குட் புக்கிலும் அடுத்து திரு வைத்திலிங்கம் அவர்களின் குட் புக்கிலும் இருந்தவர். கட்சி அதிமுக என்ற நிலை வந்தபோது அதிமுகவின் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பக்கம் சரியாக நின்றார். தற்போது அமைச்சர் காமராஜர் முதல் கட்சியின் மேலிடம், முதன்மை செயலாளர் என மேலிட உட்பட மற்றும் தஞ்சை மாவட்ட செயலாளர், மாநகர பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள், ஏன் அடிமட்ட தொண்டர்களுடன் கூட அன்பாக பழகி நல்ல பெயரை எடுத்துள்ளார் திரு சரவணன் என்று தொண்டர்கள் தெரிவித்தனர். எல்லாவற்றையும் விட தற்போது அதிமுகவின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களின் இதயத்தில் இடம்பெற்றுள்ளார். இதைவிட வேறு என்ன தகுதி வேண்டும் என்றும் தஞ்சை மாநகர தொண்டர்கள் தெரிவித்தனர். தற்போது எடப்பாடி பழனிசாமி தஞ்சையில் பிரச்சாரம் செய்தபோது தஞ்சை மாநகர அனைத்து நிர்வாகிகளையும் அரவணைத்து கட்சி தொண்டர்களின் பலத்தை பொதுச் செயலாளர் முன் நிரூபித்தார் தஞ்சை திரு சரவணன் என்றும் தெரிவித்தனர் அதிமுக தொண்டர்கள். ஆரம்பத்தில் தஞ்சை மருத்துவக் கல்லூரி பகுதி செயலாளராக இருந்தபோது அவரது சிறப்பான செயல்பாடுகளை பார்த்து தஞ்சை மாநகர மாமன்ற உறுப்பினராக்கியது கட்சி மேலிடம். இதையடுத்து திரு சரவணன் அவர்களது செயல்பாடுகளையும் அவரது பண்புகளையும் பார்த்த மேலிடம் அவருக்கு மாநகர செயலாளர் பதவி வழங்கி கௌரவித்தது. இதற்கு காரணம் இவர் கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் அடிமட்ட தொண்டர்களிடமும் அன்பாக பழகியதே காரணம் என்றும் தொண்டர்கள் தெரிவித்தனர். திரு சரவணன் அவர்கள் தஞ்சை மாநகர செயலாளராக பதவியேற்றது பிறகு தஞ்சை மாநகரத்துக்கு உட்பட்ட ஐம்பத்தி ஒரு வார்டுகளுக்கு சென்று கட்சி நிலையை பற்றி அறிந்து வருகிறார். தொண்டர்களிடம் கருத்து கேட்கிறார். பின்னர் அதிமுகவின் வளர்ச்சி நிலையை பற்றி கேட்டறிகிறார். கட்சிக்காரர்களுக்கு நல்லது கெட்டது என்றால் நேரடியாக வந்து நிற்கிறார். அவர்கள் குடும்பத்திற்கு ஏதாவது உதவி தேவை என்றால் அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் உறவினர்களைப் போல உதவி புரிகிறார் திரு சரவணன். இதற்கு மேல் என்ன வேண்டும் என்று கட்சி தொண்டர்கள் கேட்கின்றனர். தஞ்சை தொகுதிக்கு வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திரு சரவணன் அவர்களுக்கு எம்எல்ஏ சீட் கட்சி மேலிடம் வழங்கினால் தஞ்சை தொகுதியில் வெற்றி பெறுவார். மேலும் தஞ்சை தொகுதிக்கு சிறப்பாக நலத்திட்டங்களை கொண்டு வருவார் என்று தஞ்சை மாநகர அதிமுக தொண்டர்கள் தெரிவித்தனர். மேலும் தொண்டர்கள் தெரிவிக்கையில், தஞ்சை மாநகரத்தை பொறுத்தவரை தற்போது ஒன்பது வார்டுகள் அதிமுக கவுன்சிலர்கள் வெற்றி பெற்றுள்ளனர். குறிப்பாக பதினஞ்சு, இருபத்தி மூணு, இருபத்தி அஞ்சு ஆகிய வார்டுகள் எப்போதுமே அதிமுக வசம் இருந்து வருகின்றது. தற்போது தஞ்சையில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் செய்த பிறகு தஞ்சை தொகுதி அனைத்திலும் அதிமுக தொண்டர்கள் உற்சாகத்துடன் காணப்படுகின்றனர். மேலும் மேலிட நகர மாநகர பொறுப்பாளர்களும் அதிக அளவில் உற்சாகம் அடைந்து கட்சி பணிகளில் தீவிரம் காட்டி வருகின்றனர். திரு சரவணனை பொறுத்தவரை தஞ்சையில் அதிமுக கட்சி நிர்வாகிகளிடம் அடிமட்ட தொண்டர்கள் வரை அன்பாக பழகக்கூடியவர். அவர் கட்சி நிர்வாகிகளிடம் நற்பெயர் பெற்று வருகிறார். இது அவரது பலமாக இருந்து வருகிறது. மேலும் திரு சரவணனை பொறுத்தவரை கட்சி நிகழ்ச்சிகளில் மட்டுமல்லாது பொது நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்று தஞ்சை தொகுதியில் வலம் வர வேண்டும். அப்போதுதான் அவர் அனைத்து மக்களுக்கும் ஒரு பொதுவான வேட்பாளராக அறியப்படுவார் என்றும் தொண்டர்கள் கருத்து தெரிவித்தனர். தஞ்சை தொகுதியை பொறுத்தவரை அதிமுக தற்போது பலமாக இருந்தாலும் வல்லம், நாஞ்சிக்கோட்டை, தஞ்சை மருத்துவக் கல்லூரி பகுதிகளில் சற்று பலம் குறைந்து காணப்படுகிறது. எனவே கட்சி நிர்வாகிகள் அந்த பகுதிகளை சீர்படுத்தினால் மேலும் தஞ்சை தொகுதி முழுவதும் அதிமுக பலமாக ஏற்படும் என்றும் கட்சி தொண்டர்கள் தெரிவித்தனர்.